ஹாய், நம்ம வீட்டு தோட்டத்தில் போட்டால் அவரை செடி எவ்வளோ பூக்களும் பிஞ்சுகளும் வச்சுருக்குன்னு பாருங்கள். இந்த செடிகள் இவ்வளோ பசுமையாகவும் அதிகமாக பூக்கள் வைக்கிறதுக்கும் காரணம் ஒன்றே ஒன்று தான், மீன் அமிலம் வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக கொடுப்போம். அதனால தான் இவ்வளோ பசுமையாக இருக்குது. அதே மாதிரி மீன் அமிலம் தீந்துருச்சுனாலும் உடனே மீன் கழிவு வாங்கி செஞ்சு வச்சுருவோம் தீர போகிறதுக்கு முன்னாடியே. கண்டிப்பாக வெயிட் எவ்வளோன்னு மெஷர் பண்ணிட்டு தான் மீன் கழிவுகளை எடுத்துக்கணும். அதே மாதிரி மீன் கழிவு வாங்கும்போது மீன் முட்டை கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. அதில் ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கும். ஸோ நமக்கு மீன் அமிலமும் ரொம்ப எஃபெக்டிவாக வரும். அது அடித்தோம்னா நல்லா யூரியா அடித்த எஃபெக்ட் கிடைக்கும். எப்படி மீன் அமிலம் செய்யணும், எவ்வளோ அளவுகளில் சர்க்கரை போடணும் அப்படின்ற ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் ப்ளே பட்டனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மீன் அமிலத்தை நெல் வயல்களில் சுற்றிக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா எலி தொல்லையே இருக்காது, எலி அந்த பக்கமே வராது. பசுமையாக நல்லா வளரும். பூக்கள் இருக்க தாவரம்லாம் நல்லா பூ வைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.